எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. செய்வினை பாதிப்பு உள்ளவர்கள் வாரம் ஒரு முறை இரவில் இது மாதிரி செய்யுங்கள். செய்வினை ஏவல் பில்லி சூனியம் முற்றிலுமாக அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது ஏவல் செய்வினை பாதிப்பு, கண் திருஷ்டி, ரெண்டாவது ஏவல் பில்லி சூனியம், இது எது வேணாலும் இருக்கட்டும். நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். இப்போ உங்களுக்கு எதிரியாக தெரிவாங்க, அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் இந்த செய்வினையை செஞ்சிடுறீங்க. அது ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு பளிச்சிடுதுன்னு வச்சுக்குவோம். பளிச்சு அவங்க குடும்பம் கஷ்டப்படுறது நீங்கள் பார்க்கும்போது அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு இன்பம் அடையிறீங்க. ஓகே. ஆனால் அந்த செய்வினை நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள், அந்த செய்வினை என்பது பூமராங் மாதிரி திரும்பி நம்மக்கிட்டே வந்து திரும்ப அடிக்கும். இப்போ இதுக்கான பரிகாரங்கள் நிறைய பேர் இந்த மாதிரி செய்வினை செஞ்சுக்கிறதுக்கான நான் நான் வந்து இது சின்ன சின்ன விஷயங்களுக்கு இதை நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயம்னா ஒரு சரியாக தூக்கம் வராமல் இருக்கிறது, சரியாக பசி எடுக்காமல் இருக்கிறது. டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைங்க, உங்கள் உடம்புல நல்லா இருக்கீங்க, சுகர் கூட உங்களுக்கு நல்லா கண்ட்ரோலாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நல்லாவே நல்லா ஒரு சோம்பேறித்தனம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பலாக இருப்பீங்க. ஒரு கோவிலுக்கு கிளம்பணுன்னா கோவிலுக்கு போக மறுப்பீங்க. கோ விளக்கேற்றணுன்னா சாமியை கும்பிடணுன்னா அந்த பால் மாத்தம் வரும் நம்மளுக்கு, அந்த சோம்பேறித்தனம் நம்ம உடம்புல வந்து நிற்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான் நான் சொல்லுவேன். சில பேர் வந்து இந்த செய்வினையால் நான் வீடியோ போட்டவுடனே நிறைய பிள்ளைங்க எனக்கு கமெண்ட்ஸில் போடுவீங்க, என்னென்னா அதோடைய பாதிப்பு ரொம்ப பெருசாலாம் ஒரு சிலர் பாதிப்படைஞ்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஒரு பொண்ணு சொன்னது, இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரோட்டில் ஏந்து ஓடுவாங்களாம். ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்களாம், எழுந்து பார்த்தா பக்கத்தில் இருக்க மாட்டாங்களாம். அப்புறம் கிணத்துல விழறதுக்கு போவாங்களாம், மாடி ஏறி மொட்டை மாடிலேருந்து குதிக்கிறதுக்கு போவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய செய்வினைக்கெல்லாம் இது பொருந்துமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, சமைக்கணும்னு ஒரு நல்லா நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துருந்துருப்பீங்க, திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு வீக்கம், கால் வீக்கம், கை வீக்கம், வயிற்றுல ஏதோ ஒரு உபாதை பண்ணுறது, ஆனால் உடம்புல ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது, அதுவும் இரவு நேரத்தில், நான் வந்து அந்த பெரிய பெரிய சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த பெருசுக்கெல்லாம் இது பலிக்குமான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் இந்த இதை இந்த பெரிய பெரிய பாதிப்பு இருக்கிறவங்க கூட கோவிலுக்கு போயிட்டு அந்த காளி உபாசகர்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட சொல்லி அந்த செய்வினை அகற்றுறது ரொம்ப நல்லது.
ஆனால் இந்த விஷயமும் நம்ம வீட்லேயும் இந்த விஷயம் நான் சொல்கிறேன்னு இந்த இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இதனால் பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் எப்போவோ போட்ட வீடியோ தான் இது. அதில் நான் செஞ்சு ரொம்பவே நல்லா இருக்கிறேம்மா அப்படின்னு சொன்னதோடு தான் இந்த வீடியோவை நான் திருப்பியும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது என்னென்னா, என்ன வேணும் இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு எலுமிச்சை பழம் கண்டிப்பாக வேணும். இப்போ நீங்கள் வாரம் ஒரு முறை இதை செய்யுங்க, இல்லை தினம் தினம் நீங்கள் ஒரு நாள் செஞ்ச உடனே காலையில் எழுந்ததும் எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிஞ்சுதுமா, காலையில் எழுந்திருக்கும் போதே ஒரு புத்துணர்வாக இருந்தம்மா நான், இரவு இதை நான் செஞ்சுட்டு படுக்கும் பொழுது காலையில் எழுந்து நல்ல ஒரு புத்துணர்வோடு இருந்தம்மான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் தினம் கூட ஒரு உங்களை விட்டு அந்த செய்வினை அகல்ற வரைக்கும். சில பேர் சின்னதாக கூட செஞ்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க, சில பேர் ஒரு கோவிலில் போய் எதனா ஒன்று பண்ணிட்டு வந்திருப்பாங்க, அது கூட நம்மளை பாதிக்கும். இல்லை நம்ம யாதாவது செஞ்சதை போய் நம்ம கால் தாண்டி வந்திருப்போம். ஏதாவது ஒரு செய்வினை செஞ்சு நடு ரோட்டில் முக் முக் மூணு தெரு கூடுது இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சுருப்பாங்க, அதை நம்ம கால் தாண்டி வச்சு வீட்டுக்கு வந்திருப்போம். அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் இது இதை நீங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் நல்லா தெரியும். என்னென்னா, ஒரு தட்டு, ஒரு பிளாஸ்டிக் தட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த பிளாஸ்டிக் தட்டில் நிறைய உப்பை பரப்பிடுங்க, கல்லுப்பு பரப்பிடணும், ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த எலுமிச்சை பழத்தை நாலாக அரிஞ்சிக்கோங்க. நாலானா நாலு துண்டா இல்லை, நாலாக வகுந்துக்கோங்க. வகுந்து அந்த உப்புக்கு நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சளும் குங்குமத்தையும் போடுங்க. போட்டுட்டு இதை இப்போ நீங்கள் வேற்று மதத்தினராக இருந்தால் மஞ்சள் குங்குமம் நீங்கள் போ போட முடியலைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல. ஆனால் சமையலுக்குன்னு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே மஞ்சள் என்பது இருக்கும். அந்த மஞ்சளை கூட நம்ம போட்டுக்கோ. அந்த குங்குமம் எதுக்காக போடுறோன்னா, அந்த ஒரு ரத்தமாட்டம் ஒரு கலர் இருக்கும் இல்லைங்களா, அது இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த அந்த நம்ம மேலே இருக்கிற அந்த செய்வினையெல்லாம் அகல்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை எங்கே வைக்கணுன்றது தான் இதில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, படுக்கிறீங்க நீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய தலை மாட்டில் இது இருக்கணும், தலைக்கு மேலே இது இருக்கணும். அப்படி நீங்கள் கட்டில் மேலே படுக்கிறீங்கன்னா கட்டிலுக்கு கீழே அந்த கல்லுப்பு, அதுக்கு மேலே எலுமிச்சம்பழம், அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம், இது எல்லாம் வச்சுட்டு கீழே கட்டிலுக்கு கீழே இதை வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க. அந்த மாதிரி என்ன சின்ன சின்ன நான் சொன்னேன் இல்லைங்களா, சாதாரண ஒரு உபாதைகள்லாம் நான் என்னன்னே தெரில, டாக்டர்கிட்டையும் போயிட்டா நல்லா இருந்தம்மா, நான் திடீர்னு ஒரு கை கால் இப்படி ஆயிடுச்சு, திடீர்னு எனக்கு வந்து இழுத்து இழுத்து நடக்கிற மாதிரி ஆகுது. யா ஏன்னா எதிரிகள் என்பது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் இருப்பாங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளும் இருப்பாங்க. யார் எப்போ என்ன செய்வாங்கன்னு நம்ம ஒரு முறை ஒரு இதுவே நம்ம பிடிக்க முடியாது இல்லைங்களா?
அதனால் இப்போ நைட்டு ஃபுல்லும் நீங்கள் படுத்து தூங்கிறீங்க. இதில் வந்து என் கணவர் படுத்திருப்பார், பிள்ளைங்க படுத்திருப்பாங்கன்னா வைக்கலாமாவனா தாராளமாக நம்ம குடும்பத்துக்கே வச்சுக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. கல்லுப்பு வச்சுட்டு அது மேலே எலுமிச்சை பழத்தை நாலாக வகுந்து வச்சிடுறோம். அதுக்கு மேலே மஞ்சள், அதுக்கு மேலே குங்குமம் போட்டு வச்சிடுறோம். காலையில் எழுந்த உடனே இது கைப்படாதீங்க, எலுமிச்சை பழத்தை கையால் தொடாதீங்க, கல்லுப்பையும் கையால் தொடாதீங்க. ஒரு பேப்பரில் மடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓடுற தண்ணி இருந்ததுன்னா அந்த ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. அப்படி இல்லை ஓடுற தண்ணி இல்லை ஆறு, கடல், கடல் பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா கடலில் கூட போடலாம். அப்படி இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட கிணறு இருக்குமானா கிணறுல போடலாம். அப்படி இல்லைன்னா மண் தோண்டி புதைச்சிருங்க. இது வந்து யாரும் நம்மளுடைய நம்ம மேலே இருக்கு இல்லைங்களா அந்த செய்வினை, இந்த ஏவல், பில்லி, சூனியம் எது வேணாலும் இருக்கட்டுங்க. அந்த கண் திருஷ்டியாக இருந்தால் கூட இந்த மாதிரி இம்சையெல்லாம் நம்மளுக்கு வரும். உடம்புல உடம்புல என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி இருந்ததுன்னா கூட நம்மளுக்கு இந்த மாதிரி உபாதைகள்லாம் நமக்கு இருக்கும். ஒரு நல்ல சேலை கட்டிக்கிட்டு போயிட்டு வந்தாலே திருஷ்டி பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிறது நம்மளுக்கு நாமே நம்ம வீட்டை சுத்திகரிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படி செய்வினைலாம் இல்லைன்னா கூட இதை நீங்கள் வீட்டில் நீங்கள் படுக்கிற கட்டிலுக்கு கீழே இதை நீங்கள் வைக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், இது பிள்ளைங்க வேலைக்கு போகிற பிள்ளைங்க ஹாஸ்டலில் தங்கியிருந்தாலும் பரவாயில்ல, வெளிநாட்டில் தங்கியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கல்லுப்பு வச்சு, அப்படி சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கேட்குறீங்க அங்கெல்லாம் கல்லுப்பு கிடைக்காத மாட்டுறவங்க தூளுப்பு தூளுப்பு வச்சு அது மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க. இருக்கிறத வச்சு தான் நம்ம செஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நான் நிறைய உங்களுக்கு இந்த செய்வினைக்கான இந்த திருஷ்டிக்கான விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆதிராஸ் கிச்சன்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வரும். அதை தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்து நீங்கள் இதை விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆதரவு எனக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ எல்லோருக்கும் சென்றடையும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.